இலங்கையின் பெண் அரசியல்வாதி ஒருவருக்கு நியூசிலாந்தில் அடைக்கலம். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் புதிய அறிவிப்பு. கணவரிடமிருந்து விவாகரத்து பெறும் கிருணிகா. அரசு வேலைவாய்ப்புக்காக காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். மீண்டும் வாகன இறக்குமதிக்கு கட்டுப்பாடா? ஜனாதிபதியின் அறிவிப்பு. இலங்கைக்கு வருகை தந்த நடிகை கீர்த்தி சுரேசுக்கு கிடைத்த வரவேற்பு. மொட்டு கட்சி அரசியலை முழுமையாக கைவிட்ட பசில். கனடா தொடர்பில் டிரம்பின் அதிரடி அறிவிப்பு. இலங்கையின் ஒரு பெண் அரசியல்வாதி அச்சுறுத்தல் காரணமாக நியூசிலாந்திற்கு தப்பி சென்றுள்ளார். இந்த நிலையில் முப்பத்தி இரண்டு வயதான அவருக்கு நியூசிலாந்தின் அகதி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. எனினும் அவரின் பெயரை ஊடகம் குறிப்பிடவில்லை. ஒரு முக்கிய அரசியல்வாதியின் நண்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்த குறித்த அரசியல்வாதியுடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று பரிந்துரைத்ததாகவும் அந்த சந்தர்ப்பம் குறித்து ஒரு நண்பர் சமூக ஊடகங்களில் பதிவிட்டதாகவும் இலங்கையின் பெண் அரசியல்வாதி தீர்ப்பாய ஒன்றிடம் சாட்சியளித்துள்ளார். தம்முடைய மைத்துனர் உந்துருளி விபத்தில் இறந்தபோது அந்த பிரேத பெட்டியில் ஒரு குறிப்பு கண்டெடுக்கப்பட்டது. அதில் தாமே அடுத்ததாக கொல்லப்பட போவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது என்றும் குறித்த பெண் சாட்சியம் அளித்துள்ளார். தாம் இலங்கைக்கு திரும்பினால் சம்மந்தப்பட்ட அரசியல்வாதி தன்னை கொன்று விடுவார் என்றும் அந்த பெண் அச்சம் வெளியிட்டுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளை நியமிப்பது தொடர்பாக தேர்தல் ஆணையகம் சிறப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. தேர்தல் ஆணையகத்தின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்கவின் அறிவிப்பின்படி உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் கட்டளை சட்டத்தின்படி வேட்புமனு தாக்கல் காலம் தொடங்குவதற்கு எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு முன்னதாக அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளை நியமிக்க வேண்டும். அதன்படி மார்ச் மூன்றாம் தேதி வேட்புமனு அறிவிப்புகள் வெளியிடப்பட்ட முன்னூற்றி முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளினால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கான நியமன கடிதங்கள் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி காலை எட்டு முப்பதற்கு முன்னர் ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அதிகாரியிடம் சமர்ப்பிக்க வேண்டும். சுயேட்சை குழுவின் தலைவர் வைப்பு தொகையை செலுத்தும் போது அந்த குழுவின் வேட்பாளர்களில் ஒருவரை அதன் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியாக நியமிக்க முடியும். இவ்வாறாக தேர்தல் ஆணையகம் கூறுகின்றது. மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி பூரண தினமான இருந்தாலும் தேர்தல் ஆணையகத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் அனைத்து மாவட்ட தேர்தல்களும் திறந்திருக்கும் என்று அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர தன்னுடைய கணவரிடமிருந்து விவாகரத்து பெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முகநூலில் அவர் வெளியிட்டுள்ள பதிவொன்றின் மூலம் இதனை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். நீண்ட யோசனை மற்றும் சிந்தனைக்கு பிறகு இந்த முடிவை எடுத்ததாக தெரிவித்துள்ளார். அத்துடன் கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் திருமண வாழ்க்கையில் இணைந்திருந்ததாகவும் கிருணிகா சுட்டிக்காட்டினார்.
இது இலகுவாக எடுக்கப்பட்ட முடிவு அல்ல எனவும் பல மாதங்கள் இது தொடர்பாக சிந்தித்ததாகவும் அவர் கூறினார். அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செயல்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் பணிக்குழாமினரை முகாமைத்துவம் செய்வதற்காக நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் விதந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செயல்முறையை மீளாய்வு செய்து தேவைகள், முன்னுரிமைகள் மற்றும் நேர அட்டவணையை அடையாளம் கண்டு அது தொடர்பான தேவையின் அடிப்படையில் கட்டாயம் ஆட்சேர்ப்பு செய்ய வேண்டிய அளவை அடையாளம் காணுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையிலான அதிகாரிகள் குழு ஒன்று நியமிப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் முப்பதாம் தேதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. குறித்த குழுவிற்கு அந்தந்த அமைச்சுகளினால் அவற்றின் கீழ் காணப்படுகின்ற திணைக்களங்கள் மற்றும் ஏனைய நிறுவனங்களில் காணப்படுகின்ற பதவி வெற்றிடங்களை பூரணப்படுத்துவதற்காக வேண்டுகோள்களும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. அந்த வேண்டுகோள்களை கருத்தில் கொண்டு குழுவால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதற்காக அந்தந்த அமைச்சுகள் மற்றும் நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் வழங்குவதற்காக பிரதமர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஒன்பது அமைச்சுக்கள் மற்றும் இரண்டு மாகாணங்களுக்கான ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு பேர் ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளனர். இவற்றில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு பேரும், பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி பதினைந்து பேரும், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சுக்கு தொள்ளாயிரத்தி ஒன்பது பேரும் உள்ளடங்கலாக ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு பேர் ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதிக்காக இதுவரை நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் பெறுமதியிலான கடன் கடிதங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எனவே வாகன இறக்குமதிக்கு கட்டுப்பாடுகளை மீள நடைமுறைப்படுத்தும் எண்ணம் தமக்கு இல்லை என்று அவர் கூறினார். கொழும்பில் அண்மையில் இடம்பெற்ற இலங்கை இளம் தொழில் முனைவோர் பேரவையின் இருபத்தி ஆறாவது கூட்டத்தில் வைத்து அவர் இந்த விடயத்தை குறிப்பிடுகின்றார். வாகன இறக்குமதிக்காக வங்கிகள் திறக்கும் கடன் கடிதங்கள் தினசரி அறிக்கைகள் மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ஓரளவு சுதந்திரமாக இயங்கக்கூடிய பொருளாதாரத்தை உருவாக்க இந்த வருட வரவு செலவு திட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தில் சுதந்திரமான இயக்கத்தை ஏற்படுத்துவதன் மூலம் குறிப்பிட்ட வளர்ச்சி வேகத்தை எட்ட முடியும். பொருளாதாரம் பெரிய அதிர்ச்சியை உணராத வகையில் இந்த ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரம் தொடர்பில் தீர்மானங்களை மேற்கொள்ளும் போது ரூபாவிற்கு தாங்க முடியாத அழுத்தங்கள் ஏற்படாதவாறும் தற்போதைய அரசாங்கம் அவதானத்துடன் செயல்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் பரிந்துரைகளுக்கு அமைவாகவே சில தீர்மானங்களை எடுக்க வேண்டியுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தென்னிந்திய நடிகை கீர்த்தி சுரேஷ் இலங்கை வந்தடைந்துள்ளார். அவர் இன்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருந்தார். இலங்கையின் ஆடைக்கடையொன்றின் புதிய கிளையை திறந்து வைப்பதற்கே அவர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். இந்த நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கீர்த்தி சுரேஷுக்கு பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டது.
மேலும் நேற்றைய தினம் தன்னுடைய படப்பிடிப்பு காரணமாக நடிகர் சிவகார்த்திகேயன் இலங்கைக்கு வருகை தந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ தற்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் நடவடிக்கையிலிருந்து முழுமையாக விலகியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க தெரிவித்துள்ளார். இதனால் கட்சியின் ஒழுங்கமைப்பு செயல்பாடுகள் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தலைமையில் தற்போது முன்னெடுத்து வருவதாக அவர் குறிப்பிடுகின்றார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பொதுஜன பெரமுன ஒழுங்கமைப்பு செயல்பாடுகளில் பசில் ராஜபக்ஷ ஈடுபட மாட்டார் என அவர் தெரிவித்துள்ளார். பிரபல சிங்கள தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் நடைபெற்ற போது அவர் இதனை கூறியிருக்கின்றார். தற்போது பசில் ராஜபக்ஷ அமெரிக்காவில் தங்கியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. கனேடிய இரும்பு மற்றும் அலுமினியம் மீதான வரியை இருபத்தி ஐந்து வீதம் முதல் ஐம்பது வீதம் வரை இரட்டிப்பாக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கனடா மற்றும் அமெரிக்கா இடையிலான வர்த்தக போர் ஆழமடைந்து வருகிறது. கனடா அமெரிக்க மாநிலங்களுக்கு அனுப்பும் மின்சாரத்தினுடைய மீது இருபத்தி ஐந்து வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலடி அளிக்கும் வகையில் ஸ்டீல் மற்றும் அலுமினியம் மீதான கனடிய பொருட்களுக்கான வரியை இரட்டிப்பாக்க அமெரிக்கா தீர்மானித்துள்ளது. பதிலுக்கு கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி நாங்கள் பின்வாங்கப் போவதில்லை என குறிப்பிட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.